நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year first semester அதுல வந்து பாத்தீங்கன்னா மேஜர் சப்ஜெக்ட் தான் இந்த வாரம் முழுவதும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மேஜர் சப்ஜெக்ட்ல நம்ம யூனிட் டூ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த யூனிட் டூல இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு டென் மார்க் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போறோம். அது என்ன கொஸ்டின், அதை நம்ம கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு மொத்தமா அனுப்பிச்சிருவேன். அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த அந்த கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே புதுசா ஜாயின் பண்றதுக்கு அனுப்பிச்சிருவேன். அடுத்து வரது எல்லாமே நம்ம குரூப்லேயே வந்துடும். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலா கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இன்னைக்கு அந்த மேஜர் சப்ஜெக்ட்ல நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாருங்க, நுண்ணிலை பயிற்சி கற்பித்தல் சூழல். இப்ப லாஸ்ட் கிளாஸ்ல நுண்ணிலை கற்பித்தலை பத்தி நான் கிளாஸ் எடுத்திருந்தேன். அந்த கிளாஸை நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா ஒரு பிப்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னும் ஒண்ணு உங்களுக்கு தெளிவா புரியணும்னா இந்த கிளாஸை நீங்க கவனிச்சீங்கன்னா அந்த நுண்ணிலை கற்பித்தலை பத்தி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா தெளிவா புரிஞ்சிடும். இந்த யூனிட்டு உங்களுக்கு எழுதுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சரிங்களா? இப்ப இந்த நுண்ணிலை பயிற்சி கற்பித்தல் சூழல் இதை பத்தி நான் உங்களுக்கு விளக்குறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிளோட அந்த நுண்ணிலை கற்பித்தலை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு பிறகு இதை சொன்னேன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ அந்த எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ பாருங்க, இப்ப நம்ம வந்து ஒரு கிளாஸுக்கு போகும்போது நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஒரு பீரியட்ல நாற்பத்தைந்து நிமிடங்கள் வந்து நம்ம கிளாஸ் எடுக்கணும். சரிங்களா? இப்ப அந்த நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஒரு ஆசிரியர் ஸ்டூடெண்ட்டுக்கு கற்பிக்கணும்னா அவரு நிறைய திறன்களை வளர்த்துக்கணும், நிறைய திறன்கள் பத்தி அவங்களுக்கு தெரியணும், அந்த ஆசிரியருக்கு தெரியணும். அந்த திறன்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் கொஸ்டின்ல கொடுத்துருப்பேன். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது திறன்கள் இருக்கு. நல்லா கொஞ்சிக்க, இதை புரிஞ்சுட்டீங்கன்னா இந்த யூனிட் ஈஸியா புரிஞ்சிடும். ஒன்னு பாடம் தொடங்கும் திறன், ரெண்டு விளக்கும் திறன், மூணு கரும்பலகையை பயன்படுத்தும் திறன், நாலு வினாக்கள் கேட்கும் திறன், அஞ்சு கிளர் வினாக்கள் கேட்கும் திறன், ஆறு தூண்டல் மாற்று திறன், அடுத்து ஏழு வலுவூட்டிகளை பயன்படுத்தும் திறன், மொழி சார்பற்ற குறிகள் பயன்படுத்தும் திறன், அடுத்து ஒன்பது முடிக்கும் திறன். இந்த ஒன்பது திறன்களும் ஒரு ஆசிரியர் தெரிந்து கொண்ட பிறகுதான் வகுப்பு கிளாஸுக்கு போறாங்க. அதாவது நாற்பத்தைந்து நிமிடம் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த வகுப்பு கிளாஸுக்கு போறாங்க.
அப்படின்னா இந்த ஒன்பது திறன்களை பத்தி ஒரு ஆசிரியர் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டா தான் அவர் முழுமையான ஆசிரியர். அவர் தான் நம்ம ஸ்கூலுக்கு போய் கிளாஸ் எடுக்கிறதுக்கு தகுதியான ஆசிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுல பாருங்க, பாடம் தொடங்கும் திறன். இந்த ஒவ்வொரு இண்டிவிஜுவலா இந்த ஒவ்வொரு திறனை பத்தியும் ஆசிரியர் தெரிஞ்சுக்கணும். இந்த ஒவ்வொரு திறன்கள் பத்தி தான் உங்களுடைய கல்லூரி பேராசிரியர், உங்க மேஜர் ஸ்டாஃப் வந்து ஒவ்வொரு திறன்களையும் உங்களுக்கு விளக்கி இந்த ஒவ்வொரு திறன்களையும் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி ஆசிரியர் மாணவ மாணவ ஆசிரியர்களுக்கு, அதாவது பிஎட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவர் வகுப்பறையில கிளாஸ் எடுப்பார். இப்போ பாடம் தொடங்கும் திறன், இதை எப்படி நீங்க பயன்படுத்தணும், என்னென்ன விஷயத்தெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி யாருக்கு பிஎட் மாணவர்களுக்கு உங்க கல்லூரி இருக்க மேஜர் ஸ்டாஃப் வந்து கிளாஸ் எடுப்பார். அதை நீங்க கவனிச்சு அதுக்கு பிறகு நீங்களா இந்த ஒவ்வொரு திறன்களை பத்தியும் கிளாஸ் எடுக்கணும். இதுதான் நுண்ணிலை கற்பித்தல் திறன். இப்ப பாருங்க, வகுப்பு கற்பித்தல் வந்து நாற்பத்தைந்து நிமிடங்கள் வந்து கிளாஸ் எடுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இப்ப பாருங்க, மூணாவது திறன் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப கரும்பலகையை பயன்படுத்தும் திறன், கரும்பலகை போர்டை பயன்படுத்துறோம். நாற்பத்தைந்து நிமிடமே போர்டை பயன்படுத்துறோமா? கிடையாது. ஃபர்ஸ்ட் கிளாஸுக்குள்ள போகும்போது ஃபர்ஸ்ட் பாடத்தை தொடங்குறோம். அந்த பாடத்தை எப்படி தொடங்கணும் அது ஒரு ஆசிரியருக்கு தெரியும். அதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. அப்போ ஒரு பாடத்தை எப்படி தொடங்கணும், அதே மாதிரி கரும்பலகை எப்படி பயன்படுத்தணும், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு திறன்கள் இருக்கு. அதுதான் இந்த உங்களுக்கு இந்த ரெண்டாவது கேள்வி எல்லாமே கொடுத்துருப்பாரு. இப்படி ஒவ்வொரு திறன்களும் இப்ப பாருங்க, கரும்பலகை பயன்படுத்துறதுன்னு சொன்னேன். நாற்பத்தைந்து நிமிடம் கரும்பலகை பயன்படுத்துறோம் கிடையாது, ஒரு பத்து நிமிஷம் பயன்படுத்துறோம், இல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் பயன்படுத்துவோம். அந்த அஞ்சு நிமிஷம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு ஆசிரியர் தெரிஞ்சுக்கணும். அப்ப அதான் சொல்ல பாருங்க, நுண்ணிலை கற்பித்தல் என்பது ஐந்து முதல் ஆறு நிமிடங்கள், ஐந்து முதல் பத்து மாணவர்கள் முன்னிலையில் அந்த பயிற்சி அளிக்கணும். அப்ப ஆசிரியர் வந்து ஒரு பயிற்சி ஆசிரியர் இந்த கரும்பலகையை பயன்படுத்தி எங்க பிஎட் கல்லூரியில, நல்லா கொஞ்சம் ஸ்கூல்ல கிடையாது, பிஎட் கல்லூரியில உங்க மேஜர் ஸ்டாஃப் முன்னாடி இந்த ஒவ்வொரு திறன்களை பத்தி கிளாஸ் எடுக்கணும். அதுதான் நுண்ணிலை கற்பித்தல். சரிங்களா? நுண்ணிலை கற்பித்தல் திறன்கள் ஒவ்வொன்றை பத்தி ஒரு பத்து நிமிஷம் கிளாஸ் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் உங்க மேஜர் ஸ்டாஃப் கிளாஸ் எடுத்து காட்டுவாரு, அதை ஃபாலோ பண்ணி நீங்க கிளாஸ் எடுக்கணும். அதை வந்து உங்க மேஜர் ஸ்டூடெண்ட்ஸும் உங்க மேஜர் ஸ்டாஃபும் கண்காணிப்பாங்க. நீங்க கரெக்டா எடுத்திருக்கீங்க எடுக்கிறீங்களா, கரெக்டா அந்த திறன்கள்லாம் பயன்படுத்துறாங்க சொல்லி அவர் டிக் பண்ணிட்டே வருவாரு. ஓகே, நல்லா எடுத்துட்டீங்க, அப்ப அடுத்த திறனுக்கு போகலாம். இப்படி ஒவ்வொரு திறன்களை பத்தியும் கிளாஸ் எடுக்கும் பாத்தீங்களா? இதுதான் நுண்ணிலை கற்பித்தல் திறன். ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. இப்ப இந்த கரும்பலகையை பயன்படுத்தும் திறன் இதை நான் கொடுத்துக்க பாருங்க. இந்த கரும்பலகையை பயன்படுத்தும் திறன்ல இந்த ஆறு விஷயத்தை ஒரு ஆசிரியர் தெரிஞ்சுக்கணும். நல்லா கொஞ்சம் பயிற்சி ஆசிரியர் நீங்க கரும்பலகை பயன்படுத்த என்ன சார், கரும்பலகை ஒரு பாடத்தை எடுக்க போறோம், போர்டில் போய் எழுத போறோம், இதுல என்ன சார் பயன்படுத்தணும்? ஆனா அதுலயும் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு அதுலயும் திறன்கள் இருக்கு. இது ஆசிரியர் தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் அந்த நாற்பத்தி ஐந்து நிமிடங்களும் சிறப்பாக கிளாஸ் எடுக்க முடியும். அப்ப இந்த ஒரு திறனை மட்டும் உங்க வகு உங்க கல்லூரியில ஒரு பத்து நிமிஷம் பயிற்சி கொடுக்கணும். யார் கொடுப்பா? உங்களுடைய மேஜர் ஸ்டாஃப் உங்களுக்கு கொடுப்பாரு. அதுக்கு பிறகு நீங்க அதை ஃபாலோ பண்ணி பத்து நிமிஷம் கிளாஸ் எடுக்கணும். அப்ப இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணணும். அடுத்த திறன் இப்போ பாடம் தொடங்கும் திறன், இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்து கரும்பலகையை பயன்படுத்துறது, இது ஒவ்வொன்றுக்கும் அப்படி எல்லாத்துக்கும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி தரவு ஆன பிறகுதான் உங்களுக்கு அந்த second year second year third semester school training அனுப்புவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நீங்க எடுத்து திறனை வளர்த்துக்கணும். அதுக்கு பிறகு நீங்க பயிற்சி போகும்போது, ஸ்கூலுக்கு போகும்போது இந்த திறன்களை பயன்படுத்தி அந்த மாணவர்களுக்கு நாற்பத்தைந்து நிமிடங்கள் கிளாஸ் நீங்க எடுக்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இப்போ பாருங்க, கரும்பலகை பயன்படுத்துறதுல ஒரு ஆறு உட்கூறுகள் இருக்கு. இப்படி எல்லாமே நோட்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். ஒன்னு தெளிவு, ரெண்டு புரியும் தன்மை, மூணு முக்கிய கருத்துக்களை முன்னிலைப்படுத்துதல், நாலு பொருத்த முறைமை, அஞ்சு கரும்பலகை சுருக்கம், ஆறு மாணவருடன் தொடர்பு. இந்த ஆறு விஷயம் தெரிஞ்சுக்கணும். சரி சார், தெளிவு அப்படின்னா என்ன? ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்கேன். இப்போ தெளிவுனாது போர்டுல வந்து அழகா எழுதணும், அப்பதான் மாணவர்கள் அது கவரும். ரெண்டா பாருங்க, வரிகளை நேராக எழுத வேண்டும், கோணல் மாடல் எழுதக்கூடாது. நேராக எழுதினா தான் மாணவர்கள் கவனிப்பாங்க. அடுத்து பாருங்க, கரும்பலகை மறைத்து கொண்டு எழுதக்கூடாது. லெஃப்ட் லெஃப்ட் சைடு இருந்துட்டு தான் ரைட் சைடு எழுதணும். மாணவர்களுக்கு நீங்க எழுதும் போது தெரியணும், மறைச்சு எழுதக்கூடாது. இது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க ஸ்கூலுக்கு போ ஒரு ஒரு ஸ்கூலுக்கு வந்து இன்டர்வியூ போறீங்கன்னா இதெல்லாம் அவங்க கவனிப்பாங்க. கரெக்டா போர்டை பயன்படுத்துறாங்களா, எந்த சைடு இருந்து அவங்க எழுதுறாங்க, இதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு தான் அவங்களை செலக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, எழுதியதை உடனே அழித்து விடக்கூடாது. மாணவர்கள் எழுதி முடிச்சுட்டாங்க பார்த்த பிறகுதான் உடனே அழிக்கணும். அடுத்து பாருங்க, அழிக்கும் போது மேலிருந்து கீழாக தான் அழிக்கணும். நம்ம என்ன சொல்லுவோம், கஷ்டம் எடுத்தோம் டக்கு டக்குன்னு இப்படியே அழிச்சிடுவோம், அப்படியே அழிக்காது. பாருங்க, அழிக்கும் போது மேலிருந்து கீழாகத்தான் மேலிருந்து கீழாகத்தான் அழிச்சிட்டு வரணும். இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கு. இதெல்லாம் ஒரு ஆசிரியர் தெரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான் இந்த நுண்ணிலை பயிற்சி கற்பித்தல். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? இப்போ நான் கேள்விக்கு போற மாதிரி உங்களுக்கு ஈஸியா புரியும். இதனால தெரிஞ்சுக்கங்க, என்னென்ன திறன்கள் இருக்கு, ஒன்பது திறன்கள் இருக்கு, ஒவ்வொன்றுக்குமே உட்கூறுகள் இருக்கு. நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கரும்பலகை திறன் திறன்கள் மட்டும் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ பாருங்க போவோம். இப்ப பாருங்க, இந்த கற்பித்தல் சூழல், இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, திறன் அறிதல். திறன் அறிதல்னா இப்ப கரும்பலகை பயன்படுத்தும் திறன் சொன்னேன். அதுல உட்கூறுகள் சொன்ன பாத்தீங்கன்னா ஒரு ஆறு விஷயம் தெளிவாக இருக்கணும். அதுல ஒரு ஆறு விஷயம் சொன்ன பாத்தீங்கன்னா இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதுதான் திறன் அறிதல். இந்த திறனே தெரியாம எப்படி நம்ம கிளாஸ் எடுக்க முடியும்? அப்போ ஒரு ஆசிரியர், ஒரு பயிற்சி ஆசிரியர், அதாவது பிஎட் மாணவர், நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு திறனை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும். மேல சொன்ன பாத்தீங்கன்னா ஒன்பது திறன்கள் சொன்னீங்களே, அந்த ஒன்பது திறன்களை பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரெண்டாவது மாதிரி படம் பார்த்தல். நல்லா கவனிச்சுங்க, மாதிரி படம் பார்த்தல்னா ஒவ்வொரு திறனையும் நல்லா கவனிச்சுங்க. ஒவ்வொரு திறனை பத்தியும் உங்க கல்லூரியில இருக்க மேஜர் ஸ்டாஃப் வந்து கிளாஸ் எடுப்பார், ஒரு டெமோ காட்டுவார் உங்களுக்கு, நீங்க எப்படி எடுக்கணும். அதுதான் மாதிரி படம் பார்த்தல். இது ரெண்டாவது விஷயம். ஃபர்ஸ்ட் திறனை தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் உங்க மேஜர் ஸ்டாஃப் கிளாஸ் எடுக்காரு, நீங்க அதை கவனிக்கிறீங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது பாருங்க, நிகழ்வு தயாரித்தல். கிளாஸ் எடுக்க கவனிச்சுட்டு, சரி சார் எப்படி போர்டை பயன்படுத்துறாரு, சார் எப்படி போர்டுல எழுதினாரு, எப்படி போர்டை கிளீன் பண்ணாரு, எந்தெந்த இடத்துல ஹைலைட் பண்ணி காட்டினாரு, முக்கியமான விஷயத்தை எப்படி ரவுண்ட் பண்ணி காட்டினாரு போர்டுல, அப்படிலாம் நீங்க பாத்துறீங்க. ஆசிரியர் மாணவ மாணவ ஆசிரியர் நீங்க பாத்துட்டீங்க. இப்ப நீங்க உங்களுடைய சப்ஜெக்ட்ல ஒரு குறிப்பிட்ட பாடப்பகுதி எடுத்து இந்த பாடப்பகுதியை நான் கரெக்டா போர்டுல பயன்படுத்த போறேன். இந்த பாடப்பகுதியை ஆசிரியர் மேஜர் சாப் எப்படி பண்ணாரோ அதே மாதிரி நான் அழகா எழுத போறேன். எந்த விஷயத்தை நான் ஹைலைட் பண்ணி காட்ட போறேன்னு சொல்லி நீங்களா ஒரு சீட்ல ஒரு ஒரு நோட்ல எழுதிக்கிறணும். நான் கரும்பலகை பயன்படுத்தும் திறன், அதுல ஆறு உட்கூறுகள் இருக்கு. அதாவது தெளிவாக எழுதும் திறன், அதெல்லாம் இப்ப சொன்ன பார்த்தீங்களா ரூல்ஸ் எல்லாம் சொன்ன பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்க எழுதுறீங்க. ஒரு பாடத்தை எடுத்துட்டு இந்த பாடத்துல இந்தந்த இடத்த கருத்தெல்லாம் நான் முக்கியத்துவம் கொடுத்து காட்ட போறேன், இந்த மாதிரி தான் எழுத போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பேப்பர்ல ஒரு நோட்ல எழுதிட்டு எழுதிக்கிறணும். அதுதான் என்னன்னா நிகழ்வு தயாரித்தல். நீங்க ஒரு நிகழ்வு தயாரிக்கிறீங்க. தயாரிச்சு முடிச்ச பிறகு மாணவாசிரியர் நீங்க வந்து முன்னாடி வர்றீங்க, உங்களுடைய மேஜர் ஸ்டாஃப் முன்னாடி உட்காந்துக்குவாரு, உங்களுடைய மாணவர்களும் முன்னாடி இருப்பாங்க. இப்ப நீங்க மாணவாசிரியர் நீங்க கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறீங்க. அதுதான் பாத்தீங்கன்னா கற்பித்தல். நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்க, அதாவது மாணவாசிரியர் கிளாஸ் எடுக்கிறாரு, யாரு கவனிக்கிறா? உங்க கல்லூரிக்கு பேராசிரியர் உட்கார்ந்து கவனிக்கிறாங்க. இவங்க வந்து கரும்பலகை பயன்படுத்தும் திறனை கரெக்டா பயன்படுத்துறாங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் அவர் டிக் பண்ணுவாரு. கரெக்டா போர்டை பயன்படுத்துறாங்களா, இடது பக்கம் இருந்து வலது பக்கம் போர்டை கிளீன் பண்றாங்களா, தெளிவா எழுதுறாங்களா, அதெல்லாம் பார்த்து அவர் டிக் பண்ணிட்டே வருவார். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கற்பித்த பிறகு அதுக்கு பிறகுதான் செயல் விளைவு. செயல் விளைவு கூறுனா உங்க மேஜர் ஸ்டாஃப் வந்து சொல்லுவாரு, ஓகே நீங்க கற்பித்தல் திறன் சரியா பண்ணல, நீங்க திரும்ப பண்ணணும், சரியா பண்ணல, நீ நிறைய விஷயத்த கோட்டை விட்டீங்க, நீங்க முக்கியமான விஷயத்தை ஹைலைட் பண்ணி காட்டல, உங்க எழுத்து தெளிவா இல்ல அப்படின்னு சொல்லி உங்க கல்லூரியர் உங்க மேஜர் ஸ்டாஃப் பேராசிரியர் வந்து உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாரு. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா செயல் விளைவு கூறுதல். நீங்க செஞ்சதுக்கு அது விளைவு கூறுறாரு, சரியில்லை அப்படி சொல்லிட்டாங்கன்னா நீங்க என்ன செய்யணும்னா மறுபடியும் மீண்டும் தயாரித்தல். மறுபடியும் நீங்க புதுசா ஒரு டாபிக் எடுத்து அந்த கரும்பலகை ப- பயன்படுத்துற திறனை பத்தி நீங்களா ஒரு குறிப்பு எழுதிட்டு மறுபடியும் வந்து கிளாஸ் எடுக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுட்டீங்களா? அதுக்கு பிறகு மீண்டும் கற்பித்தல். எழுதி முடிச்ச பிறகு மறுபடியும் வந்து மறுபடியும் கிளாஸ் எடுக்கிறீங்க. நீங்க அந்த குறிப்பிட்ட திறனை சிறப்பா எடுக்கிற வரைக்கும் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு திறனும் முக்கியம். இப்ப நம்ம நினைப்போம், நம்ம பாடத்தை தயார் பண்றோம், கிளாஸ்ல போய் கிளாஸ் எடுக்கிறோம், அதோட முடிஞ்சுதான் இத்தனை நாள் நினைச்சோம். ஆனா அதுல ஒவ்வொன்றும் இவ்வளவு விஷயம் இருக்கு. அதனால தான் இந்த கிளாஸ் எடுக்கும்போது நான் சொன்னேன், ஒவ்வொரு ஆசிரியருக்கும் இந்த நுண்ணிலை கற்பித்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு சொன்னேன். சரிங்களா? அடுத்து அது பாருங்க, மீண்டும் கற்பித்தல். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? ஃபர்ஸ்ட் வந்து திறன் அறிதல். ஒவ்வொரு திறன்களும் தெரியணும். ஒன்பது திறன்களை நான் சொன்னேன், ஒன்பது திறன்களும் உங்களுக்கு தெரியணும். ஒவ்வொரு திறன்கள் இருக்க உட்கூறுகளும் தெரியணும். இப்ப கரும்பலை பயன்படுத்தினா அதுக்கு கீழே ஒரு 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 ஆறு லைன் சொன்னேன், உட்கூறுகள் சொன்னேன். நான் நோட்ஸ் எடுக்கும்போது உங்களை காமிச்சிருப்பேன். அது வந்து ஒரு மாணவ ஆசிரியர் ஆசிரியர் மாணவர் தெரிஞ்சிருக்கணும், முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாருங்க, மாதிரி பாடம் பார்த்தல். அதாவது உங்க கல்லூரி பேராசிரியர் முன்னாடி வந்து கிளாஸ் எடுப்பாரு, நீங்க ஆசிரியர் மாணவர் வந்து உட்கார்ந்து பாக்குறீங்க, அவர் எப்படி போர்டை பயன்படுத்துறாரு, அந்த நம்முடைய மேஜர் சாப் நம்முடைய பேராசிரியர் எப்படி போர்டை பயன்படுத்துறாரு அப்படி சொல்லி அவர் டெமோ கிளாஸ் எடுத்து காட்டுறாரு. அதுதான் பாத்தீங்கன்னா மாதிரி படம் பார்த்தல். அதை பார்த்துட்டு அடுத்து நிகழ்வு தயாரித்தல். நீங்களா ஒரு டாபிக்கை எடுத்து, சரி இந்த டாபிக்கு நம்ம எப்படிலாம் போர்டை பயன்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி நீங்களா நோட்ல எழுதுறீங்க. சரிங்களா? அதுதான் நுண்ணிலை தயாரித்தல்னு சொல்லுவாங்க. அதுதான் நிகழ்வு தயாரித்தல். அடுத்து கற்பித்தல். நீங்க எழுதி முடிச்ச பிறகு அந்த நோட்டை கொண்டு வந்துட்டு அந்த குறிப்பிட்ட டாபிக்ல அதை கையில வச்சுட்டு நீங்க போர்டை பயன்படுத்துறீங்க.
எப்படிலாம் போர்டை பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி யார் பாப்பா? உங்க மேஜர் ஸ்டாஃப் பார்ப்பாரு. சரிங்களா? நீங்க எடுத்து முடிச்சிட்டீங்க. அதுக்கு பிறகு உங்க மேஜர் ஸ்டாஃப் என்ன சொல்லுவாரு? செயல் விளைவு கூறல். செயல் விளைவு கூறல்னா நீங்க எடுத்தது நல்லா இருக்கு, இல்ல நீங்க எடுத்தது சரியில்லை, நீங்க திரும்ப எடுக்கணும் அப்படின்னா மறுபடியும் மீண்டும் தயாரித்தல். இந்த நிகழ்வு தயாரித்தல் இல்லையா, அதே மாதிரி மீண்டும் தயாரிக்கணும், மீண்டும் நீங்க கிளாஸ் எடுக்கணும். அதாவது இதுதான் பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட திறன்களை நீங்க தெளிவா அதை பயிற்சி பெறுற வரைக்கும் அது திரும்ப திரும்ப நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கற்பித்தல் சூழல் படிவுகள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இதுதான் தொடர்ந்து உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு தொடர்ந்து இப்ப நான் சொன்ன எல்லா விஷயமும் இதுல வந்து ரிட்டர்ன் இருக்குன்னா எல்லாமே இதுல வந்துட்டு இருக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இப்போ இந்த கேள்வி எடுத்து படிங்க. இப்போ நுண்ணிலை பத்தி உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும், இதை பத்தியும் இந்த கற்பித்தல் சூழலை பத்தி உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல போவோம்.